கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கும்பத்தில், அதாவது கும்பத்துக்கு பார்க்கும்பொழுது சனி பார்வை விடுகிறது ஒன்று. ரெண்டாவது சனி கர்மாவர்க்கான காரகன். அவர் செவ்வாயுடைய வீடு, செவ்வாய் அப்படிங்கக்கூடிய ராஜகிரகம் தன்னுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கார். ஸோ சரியான டைமிங் ஆக்சுவலாக. முதல் விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஏதாவது இந்த ஃபயர் மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ரெண்டாவது, இந்த கை பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனை வந்து சால்வ் ஆகும், பெருசாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. மன தைரியம் இருக்குது பாருங்கள், அப்பா இவ்வளோ நாள் இல்லாத தைரியம், அவ்வளோ தைரியம் வருங்க, என்ன வேணால் பண்ணலான்னு தோணும். இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். 4ஆம் இடம் குரு, குழந்தைகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட், நல்லா படிப்பீங்க, படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய பாக்கியம். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் உட்காந்துருக்கனால அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், ஜாலி சந்தோஷமான ட்ரிப்பு நிறைய போயிட்டு வருவீங்க.
ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு நல்லா இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறதுனால அரசியல் வெற்றிகள் ஏற்படும். இந்த ஒரு மாதத்தில் வந்து நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். அதுலேயுமே பஞ்சமஸ்தானம் ஆக்டிவாக இருந்தால் சுய சிந்தனை, கௌரவம் அப்படிலாம் பயங்கரமாக இருக்கும். கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய பாடகர்களுக்கு, மியூசிஷியன்ஸுக்கு, அதே மாதிரி இந்த சினிமா கலைத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் ஆடிட்டிங் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் ஒருத்தரே வேலை செஞ்சு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டக்கூடிய எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அது கும்பராசி நண்பர்களே என்பது எனக்கு ஐயமில்லை. ஏன்னா இந்த ஒரு டைமிங்கில் ஜூன் மாதம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம் கும்பத்துக்கு. ஸோ சந்தோஷங்கிறது 75%, பொருளாதார ஏற்றம், சக்ஸஸ்ஸு, தெய்வ அனுகிரகம் அப்படின்னு சொன்னோன்னா அது 150%. ஸோ புதன் வீடு அப்படிங்கிறது மிதுனம். அந்த புதனுடைய வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கும் பொழுது நீங்கள் சரியான ஒரு ஆட்டம் கொண்டாட்டத்தில் இருப்பீங்க, ஒரு கெத்தாக இருப்பீங்கன்னு வைங்களேன். என்ன வழிபாடு பண்ணோம்? மெயினாக அந்த புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் மிருதங்க சைலேஸ்வரர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க. 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம், பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோபந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.